வணக்கம், நான் உங்கள் Rajkumar Kathirvel. Welcome to power of money by RJ. இந்த வீடியோவில் 2024 ஜென்ரல் எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது இல்லையா, அதோடைய இம்பேக்ட் பங்குச்சந்தையில் வெளிப்படுமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி ஒரு முன்னோட்டம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஸ்பெக்குலேட் பண்ணுவாங்க. ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஃப்யூச்சர் டேட்டாவை, ஃப்யூச்சர் ஸ்பெக்குலேஷன் டேட்டாவை வச்சு, ஸ்பெக்குலேஷன் அவுட்கம்மை வச்சு investments அண்டு ட்ரேடிங் இதெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் அப்படிங்கிறது. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்னால் முன்னாடி நடந்த சில விஷயங்கள், சில சம்பவங்கள் திரும்ப நடக்கும் அப்படிங்கிறது பங்குச்சந்தையில் எழுதப்படாத ஒரு விதி. அப்படி பார்க்கும் பொழுது இப்போது நம்மளுடைய Nifty யாக இருக்கட்டும், இல்லை சென்செக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு ஆல் டைம் ஹை, ATHன்னு சொல்லுவாங்க, உச்சத்தில் இருக்குது. இது அப்படியே கண்டினியூ ஆகுமா வரக்கூடிய நாட்களில், வரக்கூடிய வருடத்தில் அப்படிங்கிறது ஒரு million dollar question from investors and also from traders. அது ஒரு பக்கட்டம் இருக்கட்டும். அது யூகத்தின் அடிப்படையில் இப்போ எடுக்கக்கூடிய சில நடவடிக்கைகள், அதை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த மார்க்கெட் நகர்வுகள், பங்குச்சந்தையுடைய நகர்வுகளில் ஒரு இம்பார்ட்டன்ட், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம எலெக்ஷன் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது பங்குச்சந்தையில் இம்பேக்டை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இம்பேக்டை கொடுக்கும். இந்தியன் எக்கானமிலையும் இம்பேக்டை கொடுக்கும், மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் இம்பேக்டை கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படின்னா வேர்ல்டுலேயே வந்து நம்மளுடைய பெருமைமிகு இந்தியா தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை. இப்போ சமீபத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டியுடைய ஸ்பாட் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்பாட் மார்க்கெட் சார்ட். அது Nifty இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது டிசம்பர் 27 காலையில் ஒரு 7 மணி. இப்போது Nifty க்ளோஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 21,441 க்ளோஸ் ஆகிருந்திருக்கு. ஹையாக ஃப்ரேம் பண்ணது சமீபத்தில் 21,593 அப்படிங்கிற வேல்யூ. இந்த இதில் இந்த ஒரு இடத்த நீங்கள் கவனித்து பாருங்கள். இங்கே இந்த இடத்துல இருக்கக்கூடியது டிசம்பர் 1, அதுக்கப்புறம் இங்கே ஓப்பன் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4. இடையில இன்பிட்வீன் ஒரு 3 டேஸ் கேப் இருந்திருக்கு. 3 டேஸ் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு கேப்பை பாய் வந்திருக்கே மார்க்கெட், என்ன நடந்துச்சு அந்த 3 நாளில் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமான ஒரு தேர்தல் முடிவுகள் அந்த 3 நாளில் வந்துச்சு. டிசம்பர் 4ங்கிறது மண்டே, டிசம்பர் 1ங்கிறது ஃப்ரைடே. இடையில இருந்த அந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரிசல்ட் வருது. சமீபத்தில் 5 மாநிலங்களுக்கான தேர்தல் நடந்துச்சு, ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் நடந்துச்சு. அதில் 3 முக்கியமான இடங்களை வந்து மாநில தேர்தல்களில் மத்திய அரசாக ஆளக்கூடிய பாஜக பெரும்பான்மையான வெற்றி பெற்றிருந்தாங்க. அது வந்து மார்க்கெட்டில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சு.
ஃப்ரைடே க்ளோஸ் ஆகும் பொழுது மார்க்கெட் வந்துட்டு 20,267ல் க்ளோஸ் ஆகிருந்தது. உங்களுக்கு திங்கட்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகும் பொழுது 20,601ல் ஓப்பன் ஆகிருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு 330 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப் ஆகி உங்களுக்கு மண்டே ஓப்பன் ஆகும் பொழுது மார்னிங் 9:15க்கு வந்து ஓப்பன் ஆகிருந்தது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு கேப் அப், இது வந்து பங்குச்சந்தையில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கேப் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது நடந்துச்சு, எதுக்காக வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து செலிப்ரேட் பண்ணுது, இதில் முதலீடு பண்ணியிருந்த பங்குகளில் முதலீடு பண்ணியிருந்தவங்களுடைய முதலீடுகள் வந்து மதிப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கு. Over a period of 2 days, just 2 டேஸில் வந்து அதிகமாகிருக்கு. எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் economy ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னா அந்த நாடுகளில் ஆளக்கூடிய அரசாங்கம் ஸ்டேபிளாக இருக்கணும், மெஜாரிட்டியான ஒரு போர்ஷனில் இருக்கணும். பார்லிமெண்ட்டில் வந்துட்டு அவங்களுடைய பில்ஸ் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டெமோக்ராட்டிக் வேல பாஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பில்லுலேயும் அவங்க வந்து ஒரு மெஜாரிட்டியான ஒரு போர்ஷனில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த கண்ட்ரி ஸ்டேபிளாக இருக்கும், கவர்மெண்ட் ஸ்டேபிளாக இருக்குது, ஸோ கண்ட்ரி ஸ்டேபிளாக இருக்கும், economy ஸ்டேபிளாக இருக்கும், ஸோ க்ரோத்தும் வந்துட்டு ப்ரொஜெக்ஷனில் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு விதி. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரிசல்ட்டை வந்துட்டு கொண்டாடுறாங்க, சில இன்வெஸ்டர்ஸ் வந்து அதை கொண்டாடுறாங்க. ஈவன் ஃபாரின்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய foreign portfolio investors, foreign institutional investors இவங்களும் இதை வந்து பாசிட்டிவாக பார்க்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் தானே, இதனால ஒரு நாடு எப்படி வந்துட்டு மொத்த நாடுமே வந்து முன்னேறும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. இது வந்து 2024 ஜென்ரல் எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்பாக பார்க்கக்கூடிய ஒரு முன்னோட்டமாக அதை பார்க்குறோம். அப்போ வந்துட்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வரவேற்பு அந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டேபிளாக ஒரு மெஜாரிட்டி அவங்க வராங்க அப்படின்னா, so they can come like this in 2024 also அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பங்குச்சந்தையை நகர்த்துது. அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு அங்கேருந்து இப்போ வரைக்கும் அதுக்கு மேலே ஒரு 1000 புள்ளிகள் உயர்ந்து இன்றைக்கி திரும்ப வந்துட்டு ஒரு ATH, அதாவது புதிய உச்சத்தை இன்றைக்கி புதன்கிழமை இன்றைக்கி வந்து தொடர்றதுக்கு இன்றைக்கி Nifty முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ பங்குச்சந்தை எப்போவுமே வந்துட்டு வளர்ச்சி பாதையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். கொரோனா காலத்தில் வந்துட்டு உலகமே ஸ்தம்பிச்சு போய் அடங்கி இருந்த காலம். அந்த நேரத்தில் கூட உங்களுக்கு வந்துட்டு பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைஞ்சது. செயல்பட்டுட்டு இருந்த ஒரு துறையும் பங்குச்சந்தையும் ஒன்று தான். பங்குச்சந்தையை வந்து இழுத்து மூடிட கிடையாது. கொரோனா காலங்கள்லேயும் பங்குச்சந்தை இயங்குச்சு. economy வந்துட்டு தடைப்பட்டு போனது ஒன்று தான், முடக்கப்பட்டது. காரணம் வந்து லாக்டவுன், கடுமையான லாக்டவுன்லாம் போனால் தான் வந்துட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயிரை காப்பாற்ற முடியுங்கிற ஒரு சூழ்நிலை. இது உலகம் முழுக்க அப்படி தான் லாக்டவுனில் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு பங்குச்சந்தை அப்படியே பின்னாடியே கீழேயே போயிட கிடையாது. இந்த பங்குச்சந்தை திரும்ப எழுந்து குதிரை மாதிரி வளர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு வந்துட்டு 1 மந்த்லி, அதாவது மந்த்லி டைம் ஃப்ரேமில் காட்டும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். பங்குச்சந்தையில் அனுபவம் இல்லாத நீங்கள் நபராக இருந்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்த பங்குச்சந்தையில் வந்துட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள்.
இது வந்து இங்கே வச்சுருக்கிறது வந்துட்டு இது இந்த இடத்துல வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஜனவரி 2020, இது பிப்ரவரி 2020. இந்த பெருசாக ரெட்டாக ஒரு கேண்டில் கீழே விழுந்திருக்கு இல்லையா, அது வந்து மார்ச் 2020ன்னு சொல்லுவோம். இந்த 3 மாதங்களில் பாருங்கள், அதுலேயும் மார்ச்சில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை பங்குச்சந்தை சந்திச்சுது. மார்ச்சில் வந்து உச்சமாக இருந்தது வந்து ஹையாக இருந்தது பார்த்தீங்கன்னா 11,433. அதுலேயே அதே மார்ச் மந்தில் லோவாக ஃப்ரேம் பண்ணது எவ்வளோன்னு பாருங்கள், 7,511. அப்படி 11,500லேருந்து 7,500 அப்படிங்கும்போது ஒரு 50% கரெக்ஷன், ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 45% 40% கரெக்ஷன். நிஃப்டியுடைய உச்சத்திலேருந்து பார்க்கும்பொழுது அது ஆல்மோஸ்ட் ஒரு 45 கரெக்ஷன், 45%, 50% கரெக்ஷன் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, அதுக்கப்புறம் 7,511 வந்து கீழே விழுந்தவங்க அப்படியே விழுந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே கிடையாது, குதிரை மாதிரி எழுந்து வந்திருக்காங்க. சரிங்களா? மார்ச் 2020லேருந்து இப்போ எங்கே வந்து நிற்கிது பாருங்கள், 2023 டிசம்பர் முடியும் தருவாயில் இருக்குது, 2024 தொடங்க போகுது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை மாதங்களில் இந்த ஒரு 4 வருடங்களில் சொல்லப்போனால் வந்து 4 வருடங்களுக்குள்ளே தான் இருக்கும். இவ்வளோ பெரிய ஒரு 3 ஃபோல்டு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு இந்த பங்குச்சந்தை வாரி வழங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பு தான் எல்லாத்துக்குமே. அந்த கொரோனா காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய இழப்பு தான், அதை தவிர்க்க முடியாத உண்மை. நிறைய உறவுகள் இழந்திருப்போம், நிறைய நண்பர்கள் இழந்திருப்போம். வாழ்வாதாரம் வந்து அங்கே தடைப்பட்டது, வருமானத்திற்கு வழி இல்லாமல் சில விஷயங்கள்லாம் நடந்தது, உண்மைதான், மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும், உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும், இந்த பொருளாதாரம் இயங்கிக் கொண்டே இருக்கும். கடைசி அரிசியும் கடைசி நீரும் இருக்கும் வரை, நீரும் அரிசியும் அதுதான் சரியான மொழியாக இருக்கும். அப்போ அந்த இது இருக்க வரைக்கும் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும், அப்படியே முடங்கி போயிடாது. ஸோ அது ஒரு கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டுது. நிறைய பேர் இதில் முதலீடு பண்ணி இத்தனை மாதங்களில் அவங்க வந்துட்டு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, ஓகே, நம்ம டாப்பிக்கு திரும்ப வருவோம். ஸோ பங்குச்சந்தை எப்போவுமே பாசிட்டிவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம ஒரு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு கேண்டிலை வந்து நம்ம வச்சு பார்ப்போம். இந்த ஒரு வருஷம் வச்சுருக்கக்கூடிய கேண்டில் வந்து இதுதான். ஸோ இந்திய பங்குச்சந்தையுடைய இந்த Nifty அப்படிங்கிற இந்த இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமே இத்தனை வருஷம் தான் இருக்குது. அதாவது 33 வருஷம். இது ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் வந்து ஆரம்பிக்கிறது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 1990லேருந்து 2023 வரைக்கும் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 34 வருடங்களுக்கான ஒரு கேண்டில் ஸ்டிக். ஏன்னா ஒவ்வொரு கேண்டிலும் ஒரு வருஷத்தை குறிக்கும். ஒரு வருஷத்தை குறிக்கும் போது ஒரு 34 வருஷத்துக்கான சார்ட்டை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆரம்பிக்கும் பொழுது எப்படி இருந்திருக்கு பாருங்கள். இதோடைய மதிப்பு வந்து வெறும், அதாவது நிஃப்டிங்கிறது வந்துட்டு NSE, national stock எக்ஸ்சேஞ்சோடைய இண்டெக்ஸ். இந்த NSE அப்படிங்கிற தேசிய பங்குச்சந்தை உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக 1993 94.
சரிங்களா? 91ல், ஆக்சுவலாக 91ல் நிஃப்டிங்கிற ஒரு இண்டெக்ஸை வந்து செபியோடைய அப்ரூவல் மூலியமாக அறிமுகப்படுத்தப்பட்டது 93, 94ல். சரிங்களா? அப்போ வந்து 90லேருந்தே இந்த சார்ட் இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பேஸ் வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை வச்சு கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இயங்க ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 93, 94 அப்படிங்கிற அந்த ஆண்டுகள்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதிலிருந்து இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை அரசியல் தலைவர்கள் மாறி இருக்காங்க, எத்தனை அரசாங்கம் வந்து மாறி இருக்குது, எத்தனை பிரதமர்களை பார்த்துருப்போம். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசியல் நிகழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரி மெஜாரிட்டி கவர்மெண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பங்குச்சந்தை நகர்ந்து வந்திருக்கு. இதுக்கு ஆரம்பத்திலிருந்து 1990லேருந்து கூட நம்ம ஒவ்வொன்றா பார்க்க முடியும். குயிக்காக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1990களுக்கு முன்பு ராஜீவ்காந்தி, அப்போது பிரதமராக இருந்த மதிப்புக்குரிய ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட போது, அதுக்கப்புறம் வந்து பிரதமராக உள்ள வந்தவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா விபி சிங் அப்படிங்கிறவர் வந்தார். விபி சிங் வரும்பொழுது உங்களுக்கு மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு தான் இருந்திருக்கு. அதாவது முதல் கேண்டில் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு தான் மார்க்கெட் வந்து இருந்திருக்கு. அது ஒரு வருஷம் இருந்தார் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குச்சந்தை பொருளாதாரம் அப்படிங்கிறது அரசாங்கம் எடுக்கக்கூடிய நிதிநிலை சார்ந்த நடவடிக்கைகளை மட்டும் சார்ந்து இருக்காது. மக்களுடைய மற்ற வாழ்வாதாரங்கள், சோஷியோ அண்ட் எக்கனாமிக்னு சொல்லுவாங்க, சமூக மற்றும் பொருளாதாரம். இதில் அரசியல் சார்ந்த சில விஷயங்கள் உள்ளே இருக்கும், அரசியல் இல்லாமல் இங்கே பொருளாதாரம் கிடையாது. அரசியல் பொருளாதாரம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த முதல் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா விபி சிங் வந்து இருந்தார், ஒரு வருஷம்தான் இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு சந்திரசேகர் அப்படின்ட்டு ஒரு பிரதமர் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு 92லேருந்து 96 வரைக்கும் பிவி நரசிம்மராவ், அப்போதைக்கு இருந்த காங்கிரஸுடைய பிரதமராக இருந்தவர் பிவி நரசிம்மராவ். அவருடைய காலகட்டங்களில் அப்போ தான் வந்துட்டு இந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறது மாடர்னைசேஷன் அப்படிங்கிறது வருது. தேசிய பங்குச்சந்தைங்கிறது ரொம்ப சமீபத்தில் 1990களில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பங்குச்சந்தை. இதே வந்து உங்களுக்கு ஏசியாலேயே ஓல்டஸ்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், பிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய பாம்பே பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தைன்னு சொல்லக்கூடியது. அவங்க ஆலமரத்துக்கு அடியில் 800களுடைய பிற்பகுதியில், அதாவது 1800களுடைய பிற்பகுதியில் 1875 மும்பை தெருக்களில் ஆலமரத்துக்கு அடியில் அவங்க வந்து அவங்களுடைய தரகு வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. தலால் ஸ்ட்ரீட் அப்படின்னு இப்போ அதுக்கு பேர். அதுக்கப்புறம் அதுதான் oldest stock exchange in Asia. Sensex அறிமுகப்படுத்தப்பட்டது 1986, Nifty அறிமுகப்படுத்தப்பட்டது 1994. சும்மா வரலாறுக்காக நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். இப்போ 92லேருந்து 96 வரைக்கும் நரசிம்மராவ் இருக்கும் பொழுது அப்போதைக்கு வந்து இந்த கம்ப்யூட்டரைசேஷன், மாடர்னைசேஷன் இதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய பங்குச்சந்தை வேறொரு ரூபத்தை எடுத்துகிட்டு இருந்த காலகட்டம். அந்த இடத்துல வந்துட்டு பங்குச்சந்தை இந்த அளவுக்கு வளர்ந்துருந்தது. 96க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரதமர்கள் மாறி வந்தாங்க. அடுத்து ஒரு 4 வருடங்களுக்கு நம்மளால் ஒரு நிலையான ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்த முடியாமல் இருந்திருக்கப்போ நிலையான பிரதமர்களும் அப்போதைக்கு இல்லாமல் இருந்தது. ஏன்னா பிரதமர்கள் மாறிக்கிட்டே இருந்தாங்க. மெஜாரிட்டி இல்லாத காரணங்கள்னால ஒவ்வொரு முறையும் அது உருவாக்கப்படும் பொழுது அது வந்து கவிழ்க்கப்பட்டது. அப்போ வந்து பாருங்கள், மார்க்கெட் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சைட்வேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு டிசிசிவாக மார்க்கெட் வந்து மேலே போகாமல் அப்படியே சைட்வேஸ்லேயே போயிட்டு இருந்திருக்கக்கூடிய ஒரு பங்குச்சந்தையை நம்ம வந்து பார்த்தோம். அந்த டைமில் வந்துட்டு பாரத பிரதமர் அப்போதைக்கு இருந்த மதிப்பிற்குரிய ஐயா அடல் பிஹாரி வாஜ்பாய் முதல் முறையாக அவர் பிரதமராக வரும்பொழுது 16 நாட்கள் மட்டும்தான் இருந்தார். வெறும் 16 நாட்களில் அறுதி பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால அவருடைய அரசாங்கம் கலைக்கப்பட்டது 16 நாட்களில். அதுக்கப்புறம் வந்துட்டு தேவே கவுடா அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் கூட இல்லை, அவருடைய அரசும் அறுதி பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் கலைக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐக்கிய குஜரால், தேவேகவுடா, அதுக்கப்புறம் ஐக்கிய குஜரால் வந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு திரும்ப வந்து பிரைம் மினிஸ்டராக வந்துட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் 1999 உள்ளே வராரு. அடுத்து 6 வருடங்களுக்கு வந்துட்டு அவர் வந்து இந்தியாவை வந்து பிரதமராக ஆட்சி புரிந்தார். அப்போ அந்த காலகட்டங்களில் பல விஷயங்கள் நடந்துச்சு. இந்த இடத்துல நடந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுதான் 2004 வரைக்குமே வந்துட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் இருந்தார். அவர் வரக்கூடிய அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விஷயங்களில் வந்துட்டு ஒரு நிலையான அரசாங்கத்தை ஏற்படுத்த முடியாதனால பங்குச்சந்தை எப்படி தடுமாறி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு வந்த பிறகு ஒரு வளர்ச்சி, ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு கேண்டில் பார்க்குறோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆயிருச்சு அப்படிங்கிறத வந்துட்டு மார்க்கெட் அன்னைக்கு கொண்டாடிச்சு. சரிங்களா? எக்கானமிலையும் வளர்ச்சி பாதைகளை வந்துட்டு பல நல்ல திட்டங்களை அவருடைய ஆட்சி பண்ண அந்த பீரியடில் வந்து நடந்திருக்கு. அந்த தங்க நாற்கர சாலை திட்டம் அப்படிங்கிற இந்த ரிங் ரோடெல்லாம் அவருடைய பீரியடில் கட்டுமான துறையில் வந்துட்டு அவர் கொண்டு வந்த முயற்சிகள் பல ஏராளம். அதே மாதிரி ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய ஆலோசனையில் அவருடைய தலைமையில் பொக்ரானில் வந்துட்டு சில பரிசோதனைகள்லாம் செஞ்சு உலக நாடுகளையே வந்துட்டு திரும்பி பார்க்க வச்ச சில விஷயங்களும் அப்போ தான் நடந்துச்சு. அந்த டைமில் தான் நம்ம வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துச்சு. அந்த இடத்துல கார்கில் வார் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நடந்துச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்களும் ஈவன் சொல்ல போனால் காந்தஹார் விமான கடத்தல் ஹைஜாக் பண்ணிட்டு கொண்டு போயிருந்தாங்க ஒரு ஃப்ளைட்டை ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்ஸ். ஸோ அந்த டைம்லலாம் வந்துட்டு பல அதிர்வலைகளை உலக அரங்குலையும் சரி உலகத்தையும் மொத்தமும் இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வச்ச சில முக்கியமான நாட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா 1999லேருந்து 2004 வரைக்கும் முதல் முறையாக. அதுக்கப்புறம் பல முறை உலகம் இந்தியாவை திரும்பி பார்த்துருக்கு. இது வந்து முதல் முறையாக 90களுக்கு பிற்பகுதியில், 90க்கு முன்னாடியும் இருந்திருக்கு, 90களுக்கு பிற்பகுதியில் இது வந்து பார்க்க வச்சுது ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில். அதுக்கப்புறம் 2004க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார வல்லுநராக, ஆர்பிஐயுடைய கவர்னராக இருந்தவர், இந்தியாவுடைய நிதித்துறை அமைச்சராக இருந்தவர், பிரதமராக வர்றார். அவர் தான் வந்து டாக்டர் மன்மோகன் சிங். காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் 2004 தேர்தலை சந்திச்சுட்டு உள்ளே வராங்க. அப்படி வரும்பொழுது அடுத்து ஒரு 10 வருடங்களுக்கு வந்துட்டு டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய ஆட்சி காலம் இருந்துச்சு. சரிங்களா? 2004-5னா இந்த இடத்துல வரக்கூடியது. இந்த 2005, 2006, 2007, 2008 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கேண்டில், ரெட் கேண்டில், அதாவது மார்க்கெட் கீழே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அது எதனால் வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி, லேமன் பிரதர்ஸ் அப்படின்னு ஒரு வங்கி இருக்குது. அந்த வங்கி வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கொலாப்ஸ் ஆயிடுச்சு. எங்கே? அமெரிக்காவில். அமெரிக்காவில் ஃபெயிலியர் ஆனதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல்ஸையும் அது பாதிச்சுது. அதனால் உலக நாடுகள் எல்லாமே வந்துட்டு ஒரு market crash, stock market crash அப்படிங்கிறத சந்திச்சாங்க. இது 2008 அது நடந்துச்சு. பட் அது வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் இருந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப மார்க்கெட் குதிரை மாதிரி மேலே எழுந்து தான் வந்திருக்கு. முதல் ஆண்டில் வந்து கீழே விழுந்தாலும் திரும்ப மேலே எழுந்து வந்துட்டாங்க. 2009 திரும்ப வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து அறுதி பெரும்பான்மையோட திரும்ப வந்து ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. ஸோ 10 வருடங்கள் தொடர்ந்து 2013 வரைக்கும், 14 மார்ச் ஏப்ரல் வரைக்குமே வந்துட்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய 10 வருடங்களில் வந்து பண்ணியிருந்தார். பல நல்ல திட்டங்களை அவருடைய பீரியடில் கொண்டு வந்திருந்தாங்க. 2013க்கு அப்புறம் இந்தியாவுடைய வளர்ச்சி பாதை வேறொரு முகத்துக்கு திரும்புச்சு 2014க்கு அப்புறம். அப்போது பாரத பிரதமர் அப்போ இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய ஆட்சி தொடங்குது 2014. மிகப்பெரிய அறுதி பெரும்பான்மையோட 2014 வந்துட்டு அவங்க வராங்க. வந்ததுக்கப்புறம் அடுத்து இப்போது 2024 திரும்ப மூணாவது முறையாக வந்துட்டு அவங்க தேர்தலை அவருடைய தலைமையில் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு நம்புவோம். அப்படி இருக்குது. அப்போது இந்த ஒரு 10 வருடங்கள்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய வளர்ச்சி உலக அரங்கில் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெரிய வளர்ச்சியை அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இந்த வளர்ச்சி வந்துட்டு 2014லேருந்து மட்டுமே ஆரம்பிச்சுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட முடியாது. இதோடைய வளர்ச்சிகளுக்கு வந்துட்டு நிறைய பின்புல வேலைகள் எல்லாமே வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு பண்ணி வச்சுருந்துருக்கோம். அதுக்கான அறுவடை வந்து அருமையாக வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. இப்போவும் புதுசு புதுசாக வந்து பல நல்ல திட்டங்களை உள்ளே விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதோடைய அறுவடைகளும் தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பீரியடில் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சாங்க, நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்கு. 2014லேருந்து 19 வரைக்கும் முதல் முறையாக வந்துட்டு முதல் 5 ஆண்டுகளை வந்து அவங்க முடித்தாங்க. 2019 திரும்ப ஜென்ரல் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்துட்டு 303 அப்படிங்கிற அந்த சீட்ஸை வந்து வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் வாங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போது கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க அந்த டேர்மை. 2020 வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருந்தாலும் கீழே பாருங்கள், ஒரு கோடு வச்ச மாதிரி இருக்கு இல்லையா, கீழே விழுந்திருந்தாலும் அங்கிருந்து திரும்ப economy லிஃப்ட் ஆகி மேலே வந்திருக்கு. அதனால தான் பச்சை கலரில் முடிஞ்சிருக்கு, க்ரீன் கலரில் கேண்டில் முடிஞ்சிருக்கு. அதோடைய ஃபாலோ அப்பில் இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய அந்த கேண்டில்ஸ் எல்லாமே வந்துட்டு பாசிட்டிவில் இருக்குது. ஸோ அரசியலுக்கும் பங்குச்சந்தைக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சம்மந்தம் இருக்குது. ஒரு நிலையான அரசாங்கம் மத்தியில் உருவாகும் பொழுது அதை மார்க்கெட் வந்து செலிப்ரேட் பண்ணும், கொண்டாடும், பங்குச்சந்தை வளர்ச்சி நோக்கி போகும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.